ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு டே தேர்ட்டி டூ, முப்பத்தி ரெண்டாவது நாளுங்க. வாங்க நம்ம ஆடு என்ன ஸ்டேஜில் இருக்குது, அதோட உடலமைப்பில் ஏதாவது மாற்றம் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். கட்டிருக்க இடத்துக்கு போயிட்டுருக்கேன். இங்கே காட்டுறேன். நம்மளை பார்த்தோன்னே வேக வேகமாக ஆர்வமாக இருக்குது. புதுசாக வாழெல்லாம் ஆட்டி காட்டுது. அவுத்து விட்ருவோன்னு நினச்சிச்சு போல். கொஞ்சம் மடி நல்லா இறங்கியிருக்குங்க. இந்த மாதிரி ஆடுற அளவுக்குலாம் இருக்காது முன்னே, நல்லாவே மடி இறங்கியிருக்கு. ஆனால் இன்னும் கூட அந்த காம்பில் இருக்கிற முடியெலாம் கொட்டலைங்க, நல்லாவே தெரியுது. குட்டி குட்டி முடியெலாம் நல்லா குட்டி குட்டி முடியெலாம் நல்லா வளர்ந்துருக்குது. அதோட வயிறு அமைப்பு வந்து கொஞ்சம் பெருசாகிட்டே இருக்குங்க. முன்னைக்கு வந்து மேய்ஞ்சாலும் மேயல்னாலும் ஒரு நார்மல் வயிறு சைஸ் இருக்கும்ல, அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. கமெண்ட்ஸில் வந்து ரெண்டு குட்டி போடுன்னு சொல்கிறீங்க. யூஸ்வலாக தலைச்சங்குட்டி வந்து ஒன்று தான் போடும். இது இது தலைச்சங்குட்டி தான் போடுது இப்போ. ஏன்னா இப்போ தான் மடியே இதுக்கு வந்து இறங்கியிருக்கு. மினிமமாக கொஞ்சமாவது இறங்கியிருக்கும்ல, அந்த அளவுக்கு இல்லாமல் ரொம்ப காம்பு ஒட்டியிருந்து இப்போ தான் கொஞ்சமாக இறங்கியிருக்கு. அதனால் எனக்கு கன்ஃபார்மாக இது வந்து கொஞ்சம் வயசான ஆடாக இருந்தால் கூட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுதுன்னு தெரியுது. ஆனால் அதனால யூஸ்வலாக தலைச்சங்குட்டி போடுறது ஒன்று தான் போடும். எக்ஸப்ஷனலாக சில ஆடுகள் வந்து ரெண்டு மூணு கூட போடுது. இது அந்த கேட்டகரியில் வருமா நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா வயிறு இறங்கியிருக்குங்க. அப்புறம் இன்னொன்று கவனித்தேன், கீழே அடி வயிற்றுல வந்து அந்த முடி முதல்ல கொஞ்சம் சிலிப்பிட்டு இருந்ததாக பார்த்தோம். அது வயிறு இறங்க இறங்க கொஞ்சம் இந்த இடம்லாம் இந்த இடம்லாம் வந்து கொஞ்சம் சிலிப்பிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த காம்பு பகுதி இருக்குது இல்லைங்களா, காம்புக்கிட்ட இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் தனியாக சிலிப்பிட்டு இருக்குங்க. இந்த இடம் ஓகேவா, இந்த இடம் சிலிப்பிட்டு இருக்குது. அது ஏன்னா காம்பு வந்து முன்ன வந்து வயிற்றோட இப்படி ஒட்டிகிட்டு இருந்துச்சு, பின்னாடி மட்டும்தான், பின்பகுதி மட்டும்தான் கொஞ்சம் பெருத்துட்டு இருந்துச்சு. அந்த பருமன் அதிகமாகிட்டு இருந்தது. இப்போ வந்து அந்த வயிற்று பகுதி ஒட்டிருந்த பகுதியும் பிரியுது. அப்படி பிரியறதுனால தான் இந்த காம்பு ப இந்த வயிற்று பகுதியில் இருக்கிற முடி வந்து சிலிப்பிட்டுருக்கு. அந்த இடம் கொஞ்சம் பெருசாகுது. அதனால தான் இந்த ஒரு சேஞ்ச் நான் நே அந்த இடத்துல வந்து ஒரு மு நெறிஞ்சு முள் மாதிரி கொஞ்சம் உருண்டையாக இருக்கிற ஒரு காயில் முள் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒட்டிகிட்டு இருந்துச்சு. அது அந்த இடத்துல அது கூசும் போல் ஒரு மாதிரி துடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து கால் பட்டு கால் வச்சு உதச்சி உதச்சிட்டே இருந்துச்சு. என்னென்னு போய் பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு அந்த முள் இருந்தது. அதை எடுத்து விட்டேன். எடுத்து விட்றது கூட கை உள்ள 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 விட மாட்டேங்குது. ஒரு மாதிரி முட்டுறதுக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் டக்குன்னு அதை பிடுங்கி எடுத்துட்டேன். அது இப்பயே இப்படி பண்ணுதே, இதை வந்து குட்டிக்கு எப்படி பால் கொடுக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்குது. பார்ப்போம். நீங்கள் வீடியோ வந்து டே ஒன்லேருந்து அப்புறம் முதல் மாதம் போட்ட வீடியோ அதையும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மடி எவ்வளோ சேஞ்சஸ் ஆகிருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படிங்கிறத உங்களால் நல்லா விசிபிளாகவே பார்க்க முடியும். எப்படி வய அந்த காம்பு வந்து வயிற்றோட ஒட்டிகிட்டு இருந்தது, அப்புறம் எப்படி சேஞ்ச் ஆச்சு ஒவ்வொரு நாளாக அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ப்ரீவியஸ் வீடியோஸ்க்கு போய் பாருங்கள், என்னோடய சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி பார்த்துருக்க சேஞ்சஸ். கண்டிப்பாக இன்றைக்கி போடாது, பார்ப்போம் என்றைக்கு போடுதுன்ட்டு. எனக்கும் ஆர்வமாக தான் இருக்குங்கள போலயே. அது வரைக்கும் இணைஞ்சிருங்க. நாளைக்கு பார்க்கலாம் டே முப்பத்தி மூணில். பை.